Shyamala, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பிரியாணி தான் ஸ்பெஷல். இப்போ பிரியாணிலே நிறைய வெரைட்டி இருக்குல்ல. இன்றைக்கி வந்து நான் செய்ய போகிறது வந்து donne biryani.
ஆமாம், தொன்னை பிரியாணியா?
ஆமாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம்.
ஸோ இதில் வந்து ரெண்டு ரெண்டு கிளாஸ் வந்து seeraga Samba அரிசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ சிக்கன். இப்போ இந்த சிக்கனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர், ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊற வச்சிட போகிறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதையும் அப்படியே வச்சிடலாம். donne biryani செய்யறதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி, இது எல்லாமே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி அரைச்சிக்கலாம்.
ம்.
இப்போது புதினா கொத்தமல்லி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சிடலாம். இப்போ வந்து பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் போட்டுடலாம்.
இப்போ இது கூடவே வெங்காயம் நல்லா வதக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் சேர்த்துடலாம். ஊற வச்ச சிக்கன் சிக்கன் வந்து லைட்டாக வதங்கட்டும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச மசாலா சேர்க்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச புதினா, கொத்தமல்லி அதை அதையும் போட்டுருவோம். ஸோ இப்போ வந்து நம்ம இதில் மசாலாலாம் சேர்க்க போகிறோம். மிளகாய் தூள் நம்ம ஆல்ரெடி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கோம். தனியாத்தூள், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஸோ இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம தக்காளி வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. நான் ஒரே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மட்டும் போட்டுறேன். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வருது.
இப்போ இந்த டைமில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணி வந்து இந்த கிளாஸில் வந்து ரெண்டு கிளாஸ் வந்து நான் அரிசி போட்டிருக்கேன். இதில் வந்து இப்போ ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அப்போ ரெண்டு கிளாஸ்னால் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிடலாமா?
ம்.
தண்ணி ஊற்றியாச்சு. அப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு.
டபரா செட்டில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குல்ல.
இப்போ வேறு மாடல்லாம் நிறைய வந்துருச்சு பிரியாணி செய்கிறதுக்கு, தெரியுமா?
என்ன மாடல் வந்திருக்கு?
இதெல்லாம் பழைய மாடல்.
என்ன மாடல் வந்திருக்கு? எங் இங்கே எங்கே போனாலும் டபரா பிரியாணி தான் சொல்லுவாங்க.
அழகாக செட்டாக மூடியோட
அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். டபரா டபரா இறங்கும் வந்து.
அதை வந்து அடுப்பில் வச்சு செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். சரி, அடுப்பில் செஞ்சிடலாம்.
சரி, இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும், மூடி போட்டுடலாம்.
என்னது மொட்டையா முட்டையா இருக்கிறீங்க? சொல்லுங்க.
நெக்ஸ்ட்டு ஆனியனுக்கு வெங்காயம்.
அது அம்மா என்ன செய்கிறாங்க?
பிரியாணி.
பிரியாணியா என்ன செய்கிறாங்க?
பிரியாணி.
பிரியாணியா?
பிரியாணி உனக்கு பிடிக்குமா?
இப்படி வா, இங்கே வா, கிட்ட வா.
ம்
பிரியாணி பிடிக்குமா சொல்லு அம்மாக்கு. இப்போ என்ன பண்ண போகிற?
ஆனியன் ரைத்தா.
பிரியாணினாலே ரைத்தா தான்.
ஆமாம், ரைத்தா இல்லைன்னா பிரியாணியும் சாப்பிட மாட்டாங்களே.
ஆமாம். அதுக்கு என்ன ஆனியன், இந்த மாதுளை போட்டால் நல்லாயிருக்கும்ல,
ம்
போட்டுடலாமா? நெக்ஸ்ட் என்ன பிரியாணி செய்யலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சிடலாம்ல?
கமெண்ட் வந்தால் செய்யலாம். ஆனியன்ஸ் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு.
ம்.
நல்லா சூப்பராக கொதிச்சிட்ருக்கு.
நல்லா மசாலாவோடு சேர்ந்து கொதிக்குது. ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது.
இப்போ ஊற வச்சு அரிசி போட்டுடலாம்.
என்ன அரிசி?
வேற யாரு, நான் தான்.
seeraga Samba அரிசி.
seeraga Samba அரிசி.
ஸோ இந்த அரிசி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேக வைக்கணும், இல்லைன்னா குழஞ்சி போயிடும், அப்புறம் பொங்கல் மாதிரி ஆயிடும்.
ஐயோ,
அரிசி போட்டாச்சு. இப்போ ஒரு ஒரு அரை எலுமிச்சைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சைப்பழம் அதை பிழிஞ்சிடணும். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு தண்ணி எல்லாம் நல்லா வற்றி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தம் போட போகிறோம். வாழைப்பழம் உரிக்கிறியா?
ம், நான் இருக்கிறேன்.
இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் நல்லா வந்து வத்திருச்சு. நமக்கு சாப்பாடும் பார்த்தீங்கன்னா பாதி வந்து வெந்திருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம தம் போட்டுடலாம்.
தம் எப்படி போடணும்?
அதை ஏன் கேக்குறீங்க?
இப்போ தம் போடுறதுக்கு வந்து நம்ம வந்து தோசை தவா வந்து காய வச்சுருக்கோம். நல்லா சூடாயிருச்சு. இதை எடுத்து இங்கே வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து இதில் இருக்கட்டும். ஸோ தம் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வெயிட் வந்து நம்ம இந்த இதை வச்சிடலாம். அப்போ தான் இந்த ஸ்டீம்லாம் வெளியில் போகாமல் இருக்கும். கொஞ்சம் அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லிம்
ஸ்லிம்மாக வச்சிடலாம்.
சிம் சிம்லேயே வைக்கலாம்.
சிம்மில்.
ஆனியன் ரைத்தாக்கு வந்து ஆனியன் போட்டிருக்கோம். இதில் கொஞ்சமாக வந்து இந்த மாதுளை பழம் போடுவோம். So onion raita ready.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிரியாணியும் ரெடி.
Biriyani தான் ரெடி ஆகணும். ஸோ பத்து நிமிஷம் வந்து தம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பாய்.
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா எல்லார் வாயிலும் எச்சு தான் ஊறும்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு?
ம்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சா
நான் வந்து குட்டியாக சொல்லிட்டேன்.
இல்லையா? வெந்திருக்கா?
இல்லையா வந்து பாப்பா வெந் வெந்தரிச்சக்கா
ஓ, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
காட்டு
seeraga Samba
கலரே வரல,
ஆவி பறக்க பறக்க.
ஆரஞ்சு கலராக இருக்கும். நீ வேற கலராக செஞ்சிருக்க.
இது வேற பிரியாணி, இப்படிதான் இருக்கும்.
வந்து seeraga Samba பிரியாணி இப்படி தான் இருக்கும் சித்து.
இப்படி இருக்காது. அந்த இருக்கும் அந்த இருக்கும். தட்டு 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 வேணுமா?
குடு குடு குடு.
இந்தங்கோ வச்சுக்கோங்கோ.
இதுக்கேன் தொன்னை பிரியாணின்னு பேர் வந்துச்சுன்னு தெரியுமா?
ஸோ இப்போ நீ தொன்னை யூஸ் பண்ணுறதுனால donne Biriyani.
ஆமாம்.
அப்பாக்கு அது அம்மாக்கு
ம்.
ம்
ஆ முட்டை
கபடி.
நல்லா வந்துருக்கு. ஷியாமலா, பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா seeraga Samba donne biryani, chicken biryani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட seeraga Samba பிரியாணி சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம்.
சாப்பிடவா?
ம் சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் டேஸ்ட் பண்ணு.
சுட சுட donne Biriyani
சுட சுட seeraga Samba donne Biriyani
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ஆமாம். ம்
இதை செஞ்சு பாருங்கள்.
சூப்பராக இருக்கு.
உங்கள் வீட்டில் எப்படி டேஸ்ட் வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
ம்
சித்து சாப்பிட்லாமா? இல்லை, சாப்பிட்டு சொல்லு சித்து, சாப்பிடு.
நானும் ஊற்றி விட்றேன். ஆ எப்படி இருக்கு?
அது இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஏய் சூப்பர். சித்துக்கும் பிடிச்சிருக்கு, அப்போ எல்லாருக்கும் பிடிக்கும்.
சரி வா.
சாப்பிட்டுலாமா? ம், பாய் சொல்லு.
பாய்.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.